ஆ சரி சரி. ஆ நல்லா லாத்தி இழு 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 அப்படியே. மறிச்சலாம். இப்போ என்ன பேரில் ஓடுது? பேர் என்ன பேரில் ஓடுது?
என்ன பேரு? என்ன பேரு?
மாவிலங்கு முத்துச்சாமி. சரி ஆமாம்.
அனே பதினாலு பதினாலு பேருக்காக வந்து வரிசையில் உட்பாடுகிறேன். எவ்வளவு நேரம் இப்ப கூட்டுறது? வந்து வரிசையில் கொண்டு சீக்கிரம் கூட்டுகிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பதினான்கில் நான்காவது சிவத்திருத்தலமான திரு ஆப்பநாட்டின் தலைநகர் திரு ஆப்பனூர் கிராமத்தில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கும் திரு அரியநாச்சி அம்மன் கும்பகுண்டம் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற இருக்கும் பந்தயத்தில் மொத்தம் பதினாலு கோடி கால்நடை.
ஆமாம்.
தம்பி வண்டி முன்ன ஒண்ணாயா, வண்டி முன்ன ஒண்ணாயா, அப்புறம் மாட விடாங்க.
ஆ போதும். ஆ சரி மாப்பிள்ள. ஆ ஸ்லோ ஸ்லோ.
நடந்து கொண்டிருக்கும் சின்ன பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக உக்கரவாண்டிய தேவர் வேலத்தேவர் ஆப்பனூர், இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர். எனக்கு லைட்டாங்க, எனக்கு லைட்டாங்க. சிபிஎம் பண்ணை டவர் நினைவாக இமாத் பூலாங்கால். நான்காவதாக அரியவல் ஆப்பனூர், ஐந்தாவதாக கருப்புசாமி துணை ஏற்பாடுவனந்தால். முதலாவதாக உக்கிரவாண்டி தேவர் வேலத்தேவர் ஆப்பனூர், இரண்டாவதாக வீரக்கொடி முருகையனார் மேல செல்வனூர், மூன்றாவதாக
என்ன வாங்கிங்க வாங்கிங்க.
சிபிஎம் பண்ணை
அதான் லைவ் ஓடிக்கிருக்கே, சேனல்லே இருக்குமே.
அரியவல் ஆப்பனூர், ஐந்தாவதாக மரம மரபய மரபய மகமாயம்மன் துணை சுப்பிரமணிய தேவர் நினைவாக ராஜேந்திரன்.
மெதுவா மெதுவா மாப்பிள்ள. இந்த வட்டம் மாப்பிள்ள மாதிரியே முக்கு ரோடு பக்கம் அந்த பக்கம் திருப்பிடுங்க.
மூன்றாவதாக சிபிஎம் பண்ணை பன்னீர்செல்வம் நினைவாக இமாத்து பூலாங்கால். கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடித்த நான்காவதாக அரியவல் ஆப்பனூர், ஐந்தாவதாக மாமாயம்மன் துணை சுப்பிரமணிய தேவர் நினைவாக ராஜேந்திரன் டி என் இபி. ஐந்து வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தை தற்சமயம் முதலாவதாக உக்கரவாண்டிய தேவர் வேலுத்தேவர் வீரகுமார் ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் உக்கிரபாண்டி, இரண்டாவதாக வீரக்கொடி முருகையினார் மேல செல்வனூர்.
பக்கோட்டி விழுந்துட்டானா? மயில் மட்டும் வராப்புல தெரில, மயில் மட்டும் வராப்புல.
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் ரோஸ் பாண்டி, மூன்றாவதாக பிபிஎம் பன்னீர்செல்வம் நினைவாக இமாத்து பூலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க மாப்பிள்ள. மாடு ரொம்ப லாங்காக வருது. கொஞ்சம் மெதுவாக.
நான்காவதாக அரியவல் ஆப்பனூர், அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாப்பு ராமமூர்த்தி.
ம்
ஐந்தாவதாக
தயவுசெய்து நண்பர்கள் மற்ற வாட்டு ப மாட்டு வண்டி பந்தய குரூப்பு குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தற்சமயம் முதலாவதாக போட்ட வண்டி போடுங்க. சுப்பிரமணியத்தேவர் ஆப்பனூர் வீரகுமார் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல கல்வராய், மூன்றாவதாக பிசி
இரு இரு போட்டு எல்லாத்தையும் எல்லாமே போட்டு. அந்த போயா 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 ஆள் வண்டி அடியா எப்பயா முன்னால் போயிடுவான் இப்போ. அப்படியே போட்டு அப்படியே போட்டு காலில் கவுரு என்ன பேரவா? முன்ன பேர் முன்ன பேர் முன்ன பேர் முன்ன பேர். மறுபடியும் கவுந்துருச்சு. மாப்பிள்ளை தம்பி கொஞ்சம் முன்னால் பெரியா. ம்.
ஆ இங்கே போவோம். இப்போ போ போய். தற்போது பச்சை கொடிக்கு முதலாவதாக வீரக்குடி முருகையனார் துணை மேலச்செல்வனூர். அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி மறவர் கருத்து குலத்தைச் சேர்ந்த ரேஸ் பாண்டி லெப்ட் சேது சேதுபதி. இரண்டாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர். அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் உக்கிரபாண்டி தேவர், துணை சாரதி முத்துக்காளை. ம் படிக்க வாங்கியாச்சு வாங்கியாச்சு வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க. ஏ மாமா கொஞ்சம் பின்னால் வாமா.
ஏக இழுத்துட்டு போகுது. பத்து பத்து தள்ளு முன்னால் போயிரு. ஆ போட்டு முன்னால் போயிரு. ம் போட்டு வாப்பா, போட்டு வாப்பா.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மூணு வாட்டியும் போக வர வைக்கல. முதல் மூன்று பரிசு கடுமையான போராட்டம். யாருக்கு யாரும் சளைத்தவர்கள் இல்ல. முதலிடத்தை பிடிக்க கடுமையான போராட்டம். ஆனா யாருக்கு யாரும் மறைக்காதீங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணாலும் யாருக்கு யாரும் மறைக்காதா. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு mattuvanti panthayam தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட. ராமநாதபுரம் மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் பிறகு பிபிஎம் பண்ணைசாக நினைவாக இமாத்து போராட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்துக்குளம் பாண்டி. இரண்டாவது முதலிடத்துக்கு மீண்டும் கடுமையான போராட்டம். மறவர் கருத்துக்குளம் பாண்டியா, மறவர் கருத்துக்குளம் ரோஸ் பாண்டியா, வீரக்குட்டி முருகாயினால் மேல செல்லூரா, பிபிஎம் பண்ணைசாக நினைவாக இமாத்து போலாங்காலா இல்ல உத்தரவேண்டிய ஆப்பனூரா? கடுமையான போராட்டம். முதலிடத்துக்கு கடுமையான போராட்டம். போக வர மூணு காரையில யாருமே மாட்டை மிச்சம் வைக்கல. முதலிடத்துக்கு கடுமையான போராட்டம். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வந்து பந்தயத்தில் முதல் பரிசு தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் பிபிஎம் பண்ணை சாகு நினைவாக இமாச்சி பூலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கருத்தில் சேர்ந்த பாண்டி. இரண்டாவதாக வீரக்குட்டி முரு அண்ணே ராடி பையன் ஒண்ணு உணரே இந்த வளர்த்து வளைவு அட்வான்ஸ் இருக்குல்ல. போட்டும் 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 போட்டும். நடைபெ அண்ணே மேல கொண்டு போய் பார்த்து திருப்பி கட்டிடாம நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வந்து பந்தயத்தில் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரக்குட்டி முருகேசனா மேல செல்லூர். மூன்றாவது ராடிமுடி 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 மூன்றாவது உக்ரவேண்டியவர் ஆப்பனூர். முதல் பரிசுக்கு மூணு வந்து கடுமையான போராட்டம். வாங்க வாங்க போடு அண்ணே ராடி அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வந்து பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பிபிஎம் பண்ணைசாகு நினைவாக இம்மாதி பூலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தில் சேர்ந்த பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரகுட்டி முருக ஐயனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர்.
மெதுவா மாப்பிள்ள, கொஞ்சம் தூரத்தில் வருது.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தில் சேர்ந்த ரோஸ் பாண்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசை தட்டித்தல். ஆனா ராரி கொஞ்சம் பையன் கட்டுமே லாரியில இருந்து மாட பார்க்கணும். நீங்க தள்ளுற போய் பார்க்க முடியாது, கொஞ்சம் இதாக போட்டோம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உக்கரவண்டியத்தவர் வீர வீரகுமார் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் உக்கிரபாண்டி. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வந்து பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு பதினான்கு கோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டார். சிபிஎம் பண்ணை சாகு நினைவாக இம்மாத்து புல்லாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் சேர்ந்த பாண்டி. இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் வீரக்குட்டி முருக ஐயனார் சேலை செல்வனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் சேர்ந்த ரோஸ் பாண்டி. கடுமையான போராட்டங்கள் மூன்றாவது சொந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டார். உத்தரவேண்டியவர் உத்தரவேண்டியவர் வீரகுமார் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் கண்ணுக்கு தசுரம் நாலாவது ஐந்தாவது மாதிரி பார்த்தேன். பிபிஎம் பண்ணைக்காக நிர்வாக இம்மா கொள்ளாமல் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் சேர்ந்த பாண்டி. இரண்டாவது வீரகுட்டி முருகாசனார் மேலே செல்லணும் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் சேர்ந்த ரோஸ் பாண்டி. மூன்றாவது சொன்ன மண்ணிற்கு பெருமை சேர்த்து மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உத்தரவாண்டிய தலைவர் வீரகுமார் ஆப்பனூர். அண்ணே ராரு கொஞ்சம் பொறுமை. உத்தரவாண்டி தலைவர் வீரகுமார் ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் உத்தரவாண்டி தலைவர். முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். மூணு வண்டியுமே கடுமையான போராட்டம். நீயா நானா? மறவர் கருத்துல கொள்ளம் பாண்டியா, மறவர் கருத்துல ரேஸ் பாண்டியா, ஆப்பனூர் உக்கரவாண்டியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டேன் பிபிஎம் பண்ணைசாகர் நினைவாக விமா கொள்ளாங்கால். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுட்டி முருகா ஐயனார் செல்வனூர் முன்னாள் அமைச்சர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உத்தரவாண்டிய வீரகுமார் ஆப்பனூர். கடுமையான போராட்டம். முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். யாரும் விட்டு வைக்கல. போக வர எல்லாம் பயங்கரமான ஓட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த பிபிஎம் பண்ணைசாகர் நினைவாக இம்மா கொள்ளாங்கால். இரண்டாவதாக வீரகுட்டி முருகா ஐயனார் வேலச்சூர் முன்னாள் அமைச்சர். மூன்றாவதாக அண்ணா கூப்பிடுகிறேன். மூன்றாவது வந்து உத்தரவாண்டியவர் ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். முதலாவதாக முதல் பரிசை தனக்கு என வந்து கொண்டிருப்பது பிபிஎம் பண்ணைசாகர் இம்மா கொள்ளாங்கால்.
தேங்க தாண்டின உடனே இந்த மாடை போக விட்டுரு.
இரண்டாவது வீரகுட்டி முருகா ஐயனார் மேலே செல்லணும். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உக்கிரவண்டி தேவர் ஆப்பனூர் ஆப்பனூர். சொந்த மண்ணிற்கு பெருமை செய்த ஆப்பனூர் உக்கிரவண்டி. போட்டுமே போட்டுமே மைக்கண்டி போட்டுமே. கடுமையான முறை மாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டம்.
ஆ விட்டுரு, மாட்டு மாடு போட்டோம் ஓரம் கட்டி.
பதினேழு ஜோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்தில் முதல் பரிசை தனக்கே நான் தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் பிபிஎம் பண்ணைசார் நினைவாக இம்மா ஓட்டி வருகிற சாமி மரபு கருத்துக்களை சேர்ந்த பாட்டி.
மெதுவா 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 மெதுவா. ம் மேலே ஏற்றிக்க.
இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம்.
போட்டுமா? ஆ அப்படியே போ, அப்படியே போ.
ஆப்பனூர் உட்கார வேண்டியா மரபு பாண்டியா வீரகுட்டி முருகாயா மேல செல்ல நூறா உத்தரவாண்டி ஆப்பனூரா உத்தரவாண்டி ஆப்பனூரா மரகத்து பாண்டிய யாருமே ஓட்டு மிஸ். முதல் பரிசு விருதுநகர் மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டத்தில் முதல் இரண்டாவதாக உத்தரவாண்டியவர் ஆப்பனூர் ஆப்பனூர். முதலாவது வந்து கொண்டிருப்பது சிபிஎம் பண்ணைசாக நினைவு இமாஸ் கொள்ளாங்கால். இரண்டாவது உத்தரவாண்டியவர் ஆப்பனூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகாய மேலக்குமார்.
போ போ, முன்னால் முன்னால் முன்னால்.
அண்ணா
மாட்டு முத மாட்டு போயிரு.
தற்சமயம் முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் பிபிஎம் பன்னீர்சாமி நினைவாக எம்ஆர் திருலாங்கால்.
அப்படியே ஸ்கூல் பக்கம் ஒரு வாரம் போகிறேன், அங்கிட்டு வாரம் கட்டிடுறேன். ஆ அவ்வளோதான் மாப்பிள்ள.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்றது
மாப்பிள்ள வண்டி திருப்புங்க. நாலாவது மாடு.
ஓட்டி வந்த சாரதி ஆப்பனூர் ஒத்தல்வாண்டி. மூன்றாம் பரிசினை தட்டி சென்றது வீரகுடி
ஆ வாங்கிட்டு போங்க. அண்ணா நம்ம aps videos மச்சான். ஆமாண்ணே முன்னால் வருதான்னு பார்த்துக்குங்க. தற்போது மூன்று காளைகள் பரிசு பெற்றுவிட்ட நிலையில் நான்காவது காளைகளை தற்போது நான் வந்து திருப்பிடுவோம் மாப்பிள்ள. திருப்பிடுங்கண்ணே.
என்னாச்சு? எது
அங்கே கொடி கிட்ட போய் தூக்கிட்டு போயிடுச்சான். போ மாப்பிள்ள. மூவ் மூவ் பண்ணு மாப்பிள்ள, மூவ் பண்ணு மாப்பிள்ள.
மறையிலே ரோட்ல போக மாடி. எவ்வளையா? அந்த மாடு.
தற்போது நான்காவதாக.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது முத்துசாமி நாயக்கர் மேல மாவிலங்கை. நான்காவது தட்டி சென்றது.
நிப்பாட்டி. சரி மாப்பிள்ள.